Hello friends, welcome to government job ideas. So மாநகராட்சி துறையில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து ஒரு ஆறு விதமான டைப்பில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. Exam கிடையாது, உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி டேரெக்டாக வந்து இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போகுது. Freshers-உம் இதுக்கு எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரியை பொறுத்த வரைக்கும் இருபத்தாறாயிரத்தி ஐநூறுரூபா வந்து இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து உங்களுக்கு வேரி ஆகும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து நைன்த்து ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து ஆஃப்லைன் மோடில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும். ஸோ இப்போ அந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், கிரேட்டர் சென்னை கார்பரேஷனில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த ரெக்ரூட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது சென்னை மாநகராட்சியில் தான் வந்து உங்களுக்கு இந்த ரெக்ரூட்மெண்ட் வந்திருக்கு. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து ரைட் சைடு வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்டிங்கோட நேம்லேருந்து ஸோ உங்களோட name, father name, date of birth, gender, religion, community, கேஸ்ட்லேருந்து ஆதார் number, இந்த மாதிரி வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் வந்து பாருங்கள் என்னென்ன நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. செல்ஃப் அட்டஸ்டட் டாக்குமெண்ட்ஸாக நீங்கள் வந்து ஜெராக்ஸ் காப்பி வந்து இணைக்கணும். அது இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷனோட பேக் சைடே நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. இணைச்சி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். இங்கே வந்து பாருங்கள் மேலே இங்கே அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, member secretary national tuberculosis elimination ப்ரோக்ராம்னு கொடுத்து public health department ribbon building சென்னைன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து நீங்கள் வந்து நைன்த்து ஜூலை ஈவினிங் ஃபைவ் பிஎம்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா இங்கே ஃபோன் நம்பருமே கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸ் வந்து நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். மொத்தமாக வந்து உங்களுக்கு ஒரு ஆறு விதமான டைப்பில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. இதில் மொத்தம் வேகன்சி வந்து நாற்பத்தி ஆறு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் கோஆர்டினேட்டருக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு ஒரு வேகன்சி இருக்குது. இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கேட்டகரி வைஸாக உங்களுக்கான வேகன்சியுமே வந்து கம்யூனிட்டி வைஸாக வந்து ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Exam கிடையாது. ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் வந்து இன்டர்வியூக்கு வந்து நாங்கள் கூப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து இங்கேயே சொல்லிட்டாங்க. மற்றபடி உங்களுக்கு எக்ஸாம்லாம் கிடையாது, உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும்தான் வந்து இருக்க போகுது. ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் டிபி ஹெல்த் விசிட்டர் கேட்டகரிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா கிராஜுவேட்டில் வந்து சயின்ஸ் முடிச்சுட்டு அதோட நீங்கள் வந்து பாருங்கள், நீங்கள் அது கிராஜுவேட் சயின்ஸ் முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். அப்படி இல்லைன்னா நீங்கள் டுவெல்த்தில் நீங்கள் சயின்ஸ் முடிச்சுட்டு டூ இயர்ஸ் வந்து எம்பிஹெச்டபிள்யூ, எல்ஹெச்வி இல்லைனா ஏஎன்எம்க்கான கோர்ஸ் நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். எம்எஸ் ஆஃபீஸ்க்கான சர்டிஃபிகேட்டுமே நீங்கள் வந்து வச்சிருக்கணும். ஸோ பதினாலு வேகன்சி கொடுத்துருக்காங்க. பதிமூணாயிரத்தி முந்நூறுபா வந்து சேலரி வந்து வரும். லேப் டெக்னீஷியனுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா டுவெல்த்து நீங்கள் முடிச்சுட்டு டூ இயர்ஸ் டிப்ளமோவில் வந்து மெடிக்கல் லெபரட்டரி டெக்னாலஜிக்கான கோர்ஸ் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இருபத்தெட்டு வேகன்சி, பதிமூணாயிரரூபா வந்து உங்களுக்கான சேலரி வந்து வரும். அடுத்து வந்து அக்கௌண்டன்ட் கேட்டகரிக்கெலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா கிராஜுவேட்டில் வந்து பாருங்கள் காமர்ஸ் முடிச்சுட்டு ஒரு டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணலாம், பதினாறாயிரம் ரூபாய் சேலரி. அதுக்கப்புறம் சீனியர் டியூபர்குலோஸ் லெபரட்டரி சூப்பர்வைசருக்குலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா டுவெல்த்து முடிச்சுட்டு பேச்சுலர் டிகிரியில் சயின்ஸ் முடிச்சிருந்தா நீங்கள் எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் டிப்ளமோலேருந்து நீங்கள் மெடிக்கல் லெபரட்டரி டெக்னாலஜிக்கான கோர்ஸ் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. டூ வீலருக்கான டிரைவிங் லைசன்ஸுமே உங்ககிட்ட இருக்கணும்.
ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள், பத்தொம்பதாயிரத்தி எட்நூறுபா சேலரி வந்து வரும். அடுத்து வந்து உங்களுக்கு டிபி சென்ட்ரல் ஃபார்ல உங்களுக்கு வந்து ஸ்டாட்டிஸ்டிக்கல் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கிராஜுவேட்டில் வந்து ஸ்டாட்டிக்ஸ் முடிச்சுட்டு டிப்ளமோவில் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். டைப்பிங் ஸ்பீடுமே உங்களுக்கு வந்து இருக்கணும். எம்எஸ் வேர்டு, எம்எஸ் எக்ஸலை பற்றி உங்களுக்கு நாலேஜ் இருக்கணும். இருபத்தாறாயிரம் ரூபாய் வந்து சேலரி வந்து வரும். அடுத்து டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் கோஆர்டினேட்டருக்குலாம் எம்பிஏஓ இல்லைனா பிஜி டிப்ளமோவில் மேனேஜ்மெண்ட்டோ ஹெல்த் அட்மினிஸ்ட்ரேஷனோ இந்த மாதிரி முடிச்சுட்டு ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் எலிஜிபிள். இருபத்தாறாயிரத்தி ஐநூறுரூபா வந்து உங்களுக்கான சேலரி வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.